கோயம்புத்தூரில் தனியார் பாராமெடிக்கல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த மாணவி அனுப்பிரியா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக ஆடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவியோடு விசாரணைக்கு ஆஜரானவரும் கடைசி நேரத்தில் மாணவியோடு இருந்தவருமான சக மாணவர் மற்றொரு மாணவரோடு பேசிய உரையாடலாக அந்த ஆடியோ பதிவு உள்ளது. அதில் தற்கொலை செய்த மாணவியின் கடைசி நிமிடங்கள், அவரது மனநிலை குறித்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆ.
அப்பயும் அவளை பிடிச்சி திட்டுனாங்க. திட்டலன்னா சொல்ல, நல்லா திட்டுனாங்க அந்த பிள்ளைய.
அந்த டி என்ன டி இப்படிதான் பண்ணுவியா அந்த மாதிரி தானே சொல்லிட்டு.
இப்படிதான் பண்ணுவியா என்ன, நீ இப்படிதான் பண்ணுவியா, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா டீன்னா அதான் நீ இப்படிதான் உண்மை, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உன்னைய போலீஸ்ட்ட நாங்க சொல்லுவோம், உடனே போலீஸை கூப்பிடுவோம்.
ஆ. டி டின்னு போட்டு பேசுச்சா? என்னன்னு என்னன்னு திட்டினாங்க? என்னன்னு திட்டினாங்க?
அதான்டா இந்த மாதிரி நீ இப்ப உண்மையை சொல், இந்த மாதிரி சொன்னாங்கடா. நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உனக்கு போலீஸ் கூப்பிடுவோம், உங்க பேரண்ட்ஸ்ட்ட சொல்லுவோம், நீ ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ண முடியாது.
ஆ.
எங்க ரெண்டு பேர்த்தையும் சொன்னாங்க.
ஆ.
ஆனா நான் வந்து பர்ஸ் இருக்க கிடையாது, எனக்கு தெரியாது. அதனால நான் அதுல வந்து கரெக்டா இருந்தேன். மேம் நான் எடுத்திருந்தா என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு அவங்க எல்லாரும் இல்ல எங்களுக்கு தெரியாது, நாங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு விட்டுக்கிறோம், நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, பேரண்ட்ஸ் நாங்க சொல்லியே ஆவோம்னு சொன்னோம்.
ஆ.
அவ கெஞ்சினாடா, மேம் மேம் சொல்லாதீங்க மேம், மேம் சொல்லாதீங்க மேம்னு சொன்னான்.
சரி. ஆ.
அதுக்கு அவ ஏதோ மேம்கிட்ட வந்து, மேம் நீங்க சொல்றதா இருந்தா கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், நான் எடுத்தேன்னு சொல்லி நீங்க கேமரால பாருங்க, வாங்க பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீ என்னவே ஆர்கியூ பண்றியா அப்படின்னு சொல்லி மணிமணி மேம் ரொம்ப திட்டிட்டாங்க அவளை.
ம். ம். ம்.
கோவை பீளமேடு அருகே உள்ள தனியார் மருத்துவமனை வளாகத்தில் இயங்கி வரும் ஹிந்துஸ்தான் பாராமெடிக்கல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்ற அனுப்பிரியா என்ற மாணவி கல்லூரியின் 4வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். மருத்துவமனை வளாகத்திலிருந்து 1500 ரூபாய் பணம் காணாமல் போனது குறித்த விசாரணையில் மாணவியின் மீது குற்றம் சாட்டியதால் மனமுடைந்து அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இவர் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர் ஆவார். பணம் காணாமல் போனது குறித்த விசாரணையில் அனுப்பிரியா ஆஜரானதாக கூறப்படுகிறது. பணத்தை தான் எடுக்கவில்லை என்று கூறியும் அதை ஏற்காமல் அவரை கல்லூரி முதல்வர் மணிமொழி கடுமையாக பேசியது தெரிய வந்துள்ளது. மேலும் கல்லூரி நிர்வாகம் கொடுத்த மன உளைச்சலால் அனுப்பிரியா தற்கொலை செய்திருக்கலாம் என கல்லூரி மாணவர் பேசுவதும் அந்த ஆடியோவில் பதிவாகியுள்ளது. மாணவி தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் கடைசி நிமிடங்களில் அவரது மனநிலை என்னவாக இருந்தது, மாணவி பகிர்ந்து கொண்டது என்ன என்பது குறித்து அந்த ஆடியோ மூலம் அம்பலமாகியுள்ளது.
நான் அவட்ட சொன்னேன், ஏய் எடுத்தியாடி, எடுத்தேன்னா சொல்லு, நான் கூட நான் சொல்லிக்கலாம், ஏதாவது பாத்துக்கலாம், ஏதாவதுனா என்கிட்ட சொல்லு சொல்லுன்னே சொல்லிட்டு இருந்தேன்டா.
ம். ம். ம்.
டேய் நான் எடுக்கவே இல்லை ஸ்ரீ, எடுக்கவே இல்லை ஸ்ரீன்னு அடிச்சு சொன்னா அவ.
ஆ.
அப்ப கூட சரி எடுக்கவே இல்லை அப்புறம் என்ன, அப்புறம் எதுக்கு பயப்படுற, வா போலாம் நம்ம, நீ அழுகாத வா அப்படின்னு. அவங்க வீட்டுல ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவ ரொம்ப அழுதுட்டு ஒரு மாதிரி பண்ணான்.
ஆ. ஆ.
ரொம்ப கெஞ்சி நம்பர் கூட சொல்லலை மேம், சொல்லாதீங்க மேம், சொல்லாதீங்க மேம், என்னன்னு கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், வாங்க மேம் கேமரா கூட பார்க்கலாம் மேம் சொன்னதுக்கு தான் எப்படி உனக்கு கேமரா நாங்க பார்க்க விடுறது அப்படின்னு சொன்னான்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் தான் இந்த மாதிரி நான் உள்ள என் கோட் அங்கே டேபிள்ல இருந்துச்சா, நான் எடுத்துட்டு வரேன், அந்த பேகை கீழே வச்சுட்டு நின்று இருந்தாங்க.
சரி. ம்.
நான் என் கோட்டை மடிச்சுட்டு பேக்ல வைக்கிறேன் வா போலாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறேன். அவ அழுதுட்டே இருந்தா.
ம்.
ஏய் என்னை எல்லாரும் ப்ளேம் பண்றாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ம்.
எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, சொல்ல வேணாம்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க, அழுதுகிட்டே இருந்தாடா.
ம்.
சரி வான்னு சொல்லி பேக் எடுத்து கொடுத்ததுக்கு நீயே பேக்கை போட்டுக்க அப்படின்னு என்ன சொன்னான்.
ம்.
சரி நான் கூட அந்த மாதிரி அழுகுறதுனால கொஞ்சம் டயர்டா இருக்கனால என்னை பேக் எடுத்துட்டு வர சொல்றா போல, எப்பயுமே அவ பேக் சொன்னா நான் தான் எடுத்து வருவேன், என்ன சொன்னனால நான் அதை கூட பெருசா எடுத்துக்கல.
ஆ. ஆமா.
பேக் எடுத்துட்டு எப்பயும் போல போட்டு அப்படியே அந்த 3 ஸ்டெப்ஸ் நீ முன்னாடி போ, நான் கையை பிடிச்சி இழுத்துட்டேன் இத்தனைக்கும், வா போலாம் வா போலாம்னு இழுத்ததுக்கு தான் அவ என்ன சொன்னா, இப்பதான் அந்த மேம் பார்த்து திட்டிருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சு விளாண்டுருக்கோம் கேம்பஸ்குள்ள, நீ முன்னாடி நடந்து போன பின்னாடியே வரேன், இப்பதான் வான் பண்ணி விட்டுருக்காங்க, ஃபோன் வேறன்னு சொல்லியிருக்காங்க, நீ திரும்பவும் இந்த மாதிரி பண்ணாத வா போலான்னு.
ஆ. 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 ஆ.
இத்தனைக்கும் அவன் எதுவும் பண்ணிக்குவான் அழுதுவான்னு பயந்துட்டு நான் அவளை தனியா விடல, வா போலாம் வா போலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து ஒரு 6 ஸ்டெப்ஸ் தான் நான் இறங்கி திரும்பி பார்த்தேன்.
ம். ம். ம்.
அப்படியே நான் திரும்பி பார்த்து மேல நின்று இருந்தா டக்குன்னு ஏன்னு கத்துறேன், கீழே குதிச்சுட்டாடா. இத்தனைக்கும் அவன் கீழே குதிச்சோன்னே என்ன பண்றதுன்னு தெரியாம கீழே இறங்கி போய் சுத்தி சுத்தி போய் இறங்கி போய் பக்கத்துல பார்த்தோன்னே தூக்கிட்டு ஐசியூ போனாங்க. என்னைய பக்கத்துலேயே விடல, அவளை பக்கத்துலேயே குடுக்குறாங்கடா, சிபிஆர் கொடுத்துட்டே இருக்காங்கடா 2 மணி நேரம் 3 மணி நேரமா.
ஆ.
நான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ம். ம்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்கிட்ட வந்து போலீஸ் வந்து அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
என்னென்ன கேட்டாங்க?
என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு ஒரு 4-5 போலீஸ் வந்து வரிசையா கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆ.
என்னைய ரூமுக்குள்ள கூட்டு போய் கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆ.
நான் நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
ஆ.
இருந்தும் என்னை இன்னைக்கு ஏன் தெரியுமா என்ன வரவில்லை, நீ ஸ்டேஷன் காலையில வர சொன்னாங்கடா என்கொயரிக்கு.
ஆ.
வந்துட்டு நான் அந்த பிள்ளைய சரி பாடியை பார்க்கலான்னு சொல்லி நான் அதுக்கு தான் கிளம்பி வந்ததே காலையில.
ஆ.
என்கொயரி முடிச்சுட்டு நான் பாடியை பார்த்துட்டு வரலாம், எப்படியாவது நான் போய் பார்க்கணும் அப்படின்னு தான் இருந்தேன்.
ஆ.
ஸ்டேஷன்ல வந்ததுக்கு அப்புறம் அங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லி உள்ளே உட்கார வச்சிட்டாங்க என்னைய.
ஆ. ஆ.
அந்த ஆடியோவில் பணம் காணாமல் போனது குறித்து எங்களிடம் விசாரித்தார்கள். நாங்கள் இருவருமே பணத்தை எடுக்கவில்லை என்று தெரிவித்தோம். ஆனாலும் எங்களது வீட்டில் சொல்வதாக கல்லூரி முதல்வர் மணிமொழி கூறினார். இதனால் பயந்து போன மாணவி தனது வீட்டில் சொல்ல வேண்டாம் என எவ்வளவோ கெஞ்சினார். மேலும் நம்பிக்கை இல்லை என்றால் சிசிடிவியை பாருங்கள் என்று கூட அந்த மாணவி கெஞ்சினார். ஆனால் கல்லூரி முதல்வர் அதை ஏற்கவில்லை. மாணவியை கடுமையாக பேசினார். பின்னர் விசாரணை முடிந்தும் கூட மாணவி அழுது கொண்டே இருந்தார் என்று மாணவர் சக மாணவருடன் உரையாடலில் கூறியுள்ளார்.
மாணவியின் குடும்பத்தினருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவியின் உறவினர்கள் உடலை பெற்றுக்கொண்டு திருவண்ணாமலைக்கு சென்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கல்லூரி மாணவி தற்கொலை தொடர்பாக அனைத்து வழக்குகளும் விசாரணை செய்யப்படும் என்று கூறியுள்ளார்.